வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான முக்கியமான நம்ம தினசரி பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது உணவுப் பொருட்கள். எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சில சந்தேகங்கள் உண்டு. அது என்னென்னா, எல்லா பேக்டு பொருட்களுமே நம்ம கடையில் வாங்குற பொருட்களுமே இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு தனியாக ஒன்று போட்டிருக்காங்க, நியூட்ரிஷன் அந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்கலாம். ஆனால் நம்ம யாருமே அதை பெருசாக ஆராய்ச்சி பார்க்குறதில்ல. உள்ள என்ன இருக்குது, அதெல்லாம் எதுக்காக யூஸ் ஆகுது, அதெல்லாம் என்ன பர்பஸ்க்காக சேர்த்துருக்காங்கிறது நம்ம ஒரு நாளும் பார்க்கல. ஓகே, எனக்கு இன்னைக்கு வந்து சரி நம்ம இது என்னன்னு பார்க்கலாம், என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கும்போது வீட்டில் வந்து ஒரு இந்த குட் டே பிஸ்கெட் பாக்கெட் இருந்தது, பிரிட்டானியாவோட குட் டே பிஸ்கெட். இதுவுமே நம்ம வெளியே கடையில் வாங்கலை, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு, மேரேஜ் வீட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க கவரில் போட்டு எல்லாருக்குமே இதை தான் கொடுத்து விடுறாங்க. நிறைய குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே இந்த குட் டே பிஸ்கெட்டை சாப்பிட்றாங்க. ஆனால் இதில் என்னெல்லாம் இருக்குன்னு தெரியாமலே சாப்பிட்றாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நியூட்ரிஷன் இன்ஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா, அதாவது சத்துக்கள் 100 கிராம், அதாவது 100 கிராம் பேக்கெட்டில், இது 100 கிராம் கிடையாது, இது 30 கிராம். 100 கிராம் பாக்கெட்டில் என்னெல்லாம் இருக்கான்னா, எனர்ஜி 500 கலோரி இருக்கான், புரோட்டீன் 6.8 கிராம், கார்போஹைட்ரேட் 69.1, இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்க்ரீடியன்ட்ஸ், அப்புறம் substance and emulsifier, nutrition information இவ்வளவுமே உள்ளே இருக்குது. நான் இதை பற்றி சொல்லணுங்கும்போது உங்களுக்கு இதில் இருக்கிறத அப்படியே சொல்லிட்டு போனோம்னா ஒன்றும் புரியாது. அப்போ இதை நிறைய தெளிவாக போடணும். அப்போது இதில் நம்ம முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னா, எனர்ஜினா என்ன? 500 KCAL, அதாவது 500 கலோரி இருக்குது. 100 கிராம் பாக்கெட்டில் 500 கலோரி இருக்குது. அப்போது கலோரினா என்ன? கலோரிங்கிறது வெப்பத்திற்கான ஒரு அலகு. இதை வந்து வெப்பத்தை கணக்கிட தான் முன்னாடி பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை 1824 நிக்கோலஸ் கிளைமண்ட் என்பவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு இந்த முறையை. இதை வந்து எப்படி கணக்கிடுதாங்கன்னா, 1 லிட்டர் தண்ணியை 1 செல்சியஸ் டெம்பரேச்சர் கூட்டுறதுக்கு, அதாவது 1 லிட்டர் தண்ணியை நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சு அடுப்பில் வச்சு அது ஒரு செல்சியஸ் அது டெம்பரேச்சர் கூடுறதுக்கு எவ்வளோ எனர்ஜி தேவைப்படுதோ அதுதான் ஒரு கலோரி அப்படின்னு சொல்கிறாங்க. 1 லிட்டர் தண்ணியை 1 செல்சியஸ் டெம்பரேச்சர் அதிகமாகிறதுக்கு.
இந்த கலோரியை நம்ம உடம்புலையும் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள்லேருந்து கால்குலேட் பண்ணுறாங்க. வெப்பம் மற்றும் ஆற்றலை வந்து அளக்கிறதுக்கு ஜூலுங்க ஒரு முறையை பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து ஒரு கலோரினா 4.2 ஜூல் அந்த மாதிரி கணக்கில் வருது. நம்ம உடம்புல உட்கொள்ளுத உணவுப் பொருட்களுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு கலோரி இருக்குது. அதை வச்சு தான் நம்ம கலோரி எவ்வளோ சாப்பிட்றோம், ஒரு நாளைக்கு இன்டேக் உள்ள எவ்வளோ எடுக்கிறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். நாம் சாப்பிட்ற உணவு உயிர் வலியுடன் சேர்ந்து ஆற்றலாக நம்ம உடம்புக்கு கிடைக்குது. நம்ம சாப்பிட்ற உணவு எரிஞ்சு நமக்கு ஆற்றலாக கிடைக்குது. அதனால தான் கலோரி வந்து குறிப்பிடுறதுக்குன்னா எனர்ஜி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. எனர்ஜினா கலோரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அதனால் நம்ம உடம்புக்கு சக்தி வேணும், எனர்ஜி வேணுங்கிறது நமக்கு எது மூலமாக கிடைக்குன்னா கலோரி மூலமாக தான் கிடைக்கும். நமக்கு ஆற்றல் கலோரி மூலமாக தான் கிடைக்கும். அப்போ நம்ம எவ்வளவு ஆற்றல் நமக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படுதுன்னா, சாதாரண ஆண்மகனுக்கு 2000லேருந்து 2500 கலோரி. இதுவே ஒரு பெண்களுக்குன்னா 1800லேருந்து 2300 சொல்கிறாங்க. நம்ம சும்மாவே இருந்தாலுமே நம்ம உடம்புல கலோரிங்கிறது முக்கியம். நம்ம எந்த ஒரு வேலைப்பாடுமே செய்யலை, எதுவுமே பண்ணலைனாலும் நம்ம உடம்புக்கு கலோரிங்கிறது முக்கியம். அப்படி பார்த்தா 1640 கலோரி வந்து நமக்கு செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே சாதாரணமாக ஓரளவுக்கு நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 3500, 3600 அந்த மாதிரி. இதுவே நல்ல வேலை பார்க்குறோன்னா 6000 கலோரி அது போல் சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே மாறும். ஒவ்வொருத்தர் உடம்புக்கு தகுந்தாப்புல, ஒவ்வொருத்தரோட வேலைகளுக்கு தகுந்தாப்புல எனர்ஜிங்கிறது மாறும். நம்ம எவ்வளோ எனர்ஜி வந்து செலவழிக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம எனர்ஜி வேணும், அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கலோரிஸ் எடுக்கணும். இது ஒவ்வொருத்தர் உடம்புக்கும் மாறும். அப்போது அதை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அதுக்கு வந்து கூகுள்லேயே போய் நீங்கள் மெயின்டெனன்ஸ் கலோரின்னு போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வெப்சைட் வருது, நிறைய வெப்சைட் வருது. நீங்கள் அதில் போய் உங்கள் ஹைட்டு, வெயிட்டு எல்லாமே கொடுத்து உங்கள் உடம்புக்கு எவ்வளோ கலோரி ஒரு நாளைக்கு தேவைங்கிறத நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். நம்மளோட கலோரி அளவுங்கிறது நம்மளோட உடல் வெயிட்டு, நம்மளோட வேலை, இதை பொறுத்து தான் அமையும். நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு மேலே நம்ம கலோரி எடுத்ததுனால தான் நிறைய பேர் வந்து வெயிட்டாக இருக்காங்க. வெயிட் லாஸ் பண்ணணுங்கும்போது நம்ம கலோரிஸை குறைக்கணும். இப்போ நமக்கு ஒரு நாளைக்கு 2500 கலோரிஸ் தேவைப்படுதுன்னா நம்ம ஒரு 2000 கலோரி இல்லை 1800 கலோரின்னு கொடுக்கும்போது அந்த 700 கலோரிக்கு வந்து நம்ம உடம்புல இருக்க ஃபேட்டே வந்து நம்ம உடம்பு எடுத்துக்கும். அப்போ நமக்கு வெயிட் லாஸுங்கிறது மெல்ல மெல்ல ஆகும். பொதுவாக ஒரு கிராம் புரதத்தில் 4 கலோரி இருக்குது. அதுவே 1 கிராம் கொழுப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஃபேட்டாக எடுக்கிறோன்னா அதில் 9 கலோரி இருக்குது. அப்போது நம்ம 10 கிராம் கொழுப்பு சாப்பிட்டாலே 90 கலோரி, 100 கிராம் சாப்பிட்டாலே 900 கலோரி வந்தது. அப்போது நம்ம கலோரிஸ் வந்து கவனமாக இருக்கணும். நம்ம கொழுப்பு நிறைய சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல கலோரிஸ் அதிகமாயிரும். வெயிட் வந்து கெயின் ஆகிறதுக்கு, வெயிட் அதிகமாகிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். 10,000 கலோரி வந்து சேர்ந்தது 1 கிலோ. அதாவது நீங்கள் 10,000 கலோரிக்கு உணவுகள் எடுக்கிறீங்கன்னா 1 கிலோவுக்கு உணவு எடுத்த மாதிரி உங்களுக்கு கணக்காகும். கோடை காலத்துலேருந்து நமக்கு குளிர்காலத்துக்கு வந்து அதிக கலோரி தேவைப்படும். ஏன்னா நம்ம உடம்புக்கு வெப்பம் அதிகமாக தேவைப்படும் குளிர்காலத்தில். அப்போ நமக்கு கலோரிஸ் வந்து உடம்புல அதிகமாக தேவைப்படும். அதுபோல் வயசானவங்களை விட குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக கலோரி தேவைப்படும். ஏன்னா அவங்க விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வயசானவங்களுக்கு ஓரளவுக்கு பெரிய ஆட்களுக்கெல்லாம் கலோரி கம்மியாக தான் தேவைப்படும். ஏன்னா அவங்களோட உழைப்பை பொறுத்து. நம் உடலில் முக்கியமான எரிபொருள்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச், மாவுச்சத்து, அப்புறம் சர்க்கரை. இவைங்கள்லாம் நம்ம உடம்புல முக்கியமான எரிபொருட்கள். ஒருவேளை நம்ம உடம்புக்கு தேவைக்கு அதிகமாக நம்ம கலோரிஸ் எடுக்கோம்னா அதை வந்து நம்ம உடம்பு சேகரித்து வைக்குமா. 3ல் ஒரு பங்கு மட்டும் தான் சேகரித்து வைக்கும். மீதி 2 பங்கு என்ன ஆகும்னா கொழுப்பாக, ஃபேட்டாக சேவ் பண்ணி வச்சிருது. அதனால தான் கலோரிஸ் அதிகமாகும் போது ஃபேட்டு அதிகமாகுது, பாடி வெயிட் போடுது. ஒபிசிட்டிக்கு இது ஒரு முக்கியமான காரணம்னு நம்ம சொல்லலாம். ஸோ கலோரிங்கிறது இதுதான். இதை பற்றி நம்ம ஓரளவுக்கு உங்களுக்கு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் எந்தெந்த பொருட்களில் எவ்வளோ கலோரிஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒரு வீடியோவை போடலாம். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.